கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் நாகப்பட்டினத்தில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் ஸ்ரீனிவாசன் வரவேற்றார். கூடுதல் ஆட்சியர் ரஞ்சித் சிங் தலைமை வகித்தார். tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் முன்னிலை வகித்தார். தனியார் நிறுவனங்களிடம் வேலைவாய்ப்பு பெற்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஆணையை கூடுதல் ஆட்சியர் ரஞ்சித் சிங், tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் tamilnadu தாட்கோ கழக தலைவர் மதிவாணன், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை திருச்சி மண்டல இணை இயக்குநர் சந்திரன், nagapattinam நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வேலை தான் கிடைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அடுத்த இதற்கு நீங்கள் நிகழ்வுக்கு முன்னிலை முன்னெடுத்து செல்வதற்கும் இது ஒரு நல்ல பயனுள்ளதாக அமையும். இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் ஒரு சிறப்பாக இப்போ இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் ஒரு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுலேயும் தங்களோட இந்த வேலைவாய்ப்பு இதெல்லாம் நிகழ்ச்சி இதெல்லாம் ப அந்த இதிலே பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இள வயதிலே இன்றைக்கு ஒரு மாவட்ட ஆட்சியராக வந்திருக்கிறார். இவர் எதிர்காலத்தில் நல்ல ஒரு பதவியிலே செக்ரட்டரி லெவலுக்கு, இன்னும் சொல்ல போனால் சீனியாரிட்டி அடிப்படையில் சீஃப் செக்ரட்டரியாக வரக்கூடியவர்களுக்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது எதனால் வந்தது? இன்றைக்கு நீங்கள் படித்து ஒரு சிறிய வேலைக்கு செல்கிற போது ஒரு பதினையாயிரம் பதினாறாயிரம் சம்பளம் வாங்குகிற போது அதை வைத்துக்கொண்டு பல்வேறு தேர்வுகளை எழுதுவதற்கு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதலாம், குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் எழுதலாம், இதே போல் ஐஏஎஸ் ஐபிஎஸ் உள்ள தேர்வுகளை எழுதுவதற்கு உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நாங்களெல்லாம் படித்த காலத்தில், இன்னும் சொல்ல போனால் நான் வழக்கறிஞராக படித்து விட்டு வந்த பிறகு கூட என்ரோல்மெண்ட் செய்யாமல் மூன்று மாதம் இருந்து விட்டுத்தான் போனேன்.
வலம் வந்து கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. காரணம் என்னன்னா, ஒரு வாய்ப்பை வழங்குகிற போது அதை நாம் உதாசீனப்படுத்திவிடக் கூடாது. இன்னைக்கு கூட அவருடைய ஆதங்கத்தை நம்முடைய அதிகாரி ஐயா அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். எப்படியாவது படித்து விட்டு இருக்கிற மாணவ மாணவிகளை ஒரு வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற அரசின் நல்ல எண்ணத்தில் இந்த வேலைவாய்ப்பு முகாமை மழையால் நின்றுவிட்ட பிறகும் கூட எப்படியாவது நடத்திவிட வேண்டும். நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட அந்த கம்பெனிகளை இங்கே அழைத்து வந்து அவர்களிடம் நேர்காணல் நடத்தி எப்படியாவது அவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்ற முயற்சியை இந்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கான உத்தரவை மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தளபதி அவர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா நானும் இங்கே வந்திருக்கேன். முதல் முதல்ல டிகிரி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு ஐஏஎஸ் இன்டர்வியூ நடத்தி ஓகே செலக்ட் ஆகிருக்கேன், அப்படி வந்திருக்கேன். அப்படி இல்லை, நானும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுல கூட வந்தால் சரி, ஏதோ பெரிய வயசுல வந்தால் சரி, எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். யாருமே இங்கே உட்காந்துருக்கோம் முதல் முதல்ல ஃபஸ்ட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டியில் ஓகே அது நம்ம எல்லா என்ன நம்ம யோசிச்சிருக்கோம் எல்லாம் கிடைச்சிருக்கேன் அப்படி இல்லை, அப்படி இல்லை. எல்லாருமே I am also from rural background. நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கேன். அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஸ்கூல் தான். அதில் எக்ஸாம் எழுதி போகணும், அந்த மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், நீங்கள் இங்கே கிடைச்சிருக்கேன்னா பரவாயில்ல, கிடைக்கல நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும்.
கார்த்திகாவேரி விக்ரம்க்கு அடுத்ததாக.